மீண்டும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் மீண்டும் வேறு திசையில் சென்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நேற்று நாம் கூறியது போல் சாவு எண்ணிக்கை ஐம்பதை தாண்டிடுச்சு. இப்போ ஐம்பத்தி ரெண்டு செத்தவங்க, இன்னும் நூற்றி அறுபத்தஞ்சு பேர் ஆபத்தான நிலையில் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு காது கேட்காம போச்சுங்கிறாங்க, சில பேருக்கு வந்து கண்ணே குருடாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. அரசாங்கம் முழு செய்தியையும் வெளியில் வராமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக இன்னும் மோசமாயிட்டு இருக்குது கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை. இதே நிலைமையில்தான் தமிழ்நாட்டில் இருக்கும் மற்ற மாவட்டங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அது எதுவும் வெளியில் வரல, சாவுன்னு வந்தால் தான் வெளியில் வரும். அதனால் திமுக ஆட்சியில் டாஸ்மாக்கும் ஒழுங்காக இல்லை, அப்போ கள்ளச்சாராயமும் கரை புரண்டு ஓடுது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். stalin ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. இன்றைக்கி எதிர்கட்சி இன்றைக்கி சட்டசபை கூடுச்சு. சட்டசபை கூடினா எடப்பாடி இவங்கெல்லாம் stalin ராஜினாமா செய்யணும் அப்படின்னு கூ கூச்சலிட்டாங்க. உடனே எல்லா காவலர்களையும் வச்சு தூக்கி வெளியில் போட்டாங்க stalin. வெளியில் போட்டு stalin இப்போ என்ன பேசுகிறாருன்னா, இன்னும் stalin திருந்துற மாதிரி எங்களுக்கு தெரியல, திருந்தி இருக்கணும், இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. stalin என்ன சொல்கிறாரு தெரியுமா? இந்த நூ ஐம்பத்தி நாலு பேர் செத்துட்டாங்க, நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்கங்கும்போது அதுக்கு stalin சொல்கிற பதில் ஒரு வேடிக்கையான பதில். ஒரு முதலமைச்சராக இருக்கிறவங்க இப்படி தரம் குறைஞ்சு பேசுகிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் அப்போ மட்டும் ஐம்பத்தி ரெண்டு பேர் செத்தாங்களே, அதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறது. அவங்க அப்பா புத்தி அப்படியே இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா என்ன பண்ணுவார்னா, இங்கே வந்து பஸ்ஸு கட்டணத்தை கூட்டுவார். அப்போ அஞ்சு ரூபா அப்படின்னு இப்போ பத்து ரூபான்னு கூட்டுவார். அப்போ பத்து ரூபா உதாரணத்துக்கு சொன்னேன், பஸ்ஸு கட்டணம் பத்து ரூபாயாக உயர்த்துவார். அப்போ எதிர்கட்சியெல்லாம் கத்தும்போது சட்டசபையில் என்ன சொல்லுவார், கர்நாடகத்தில் பஸ் பஸ்ஸு கட்டணம் எவ்வளோ கட்டணம் எவ்வளோ தெரியுமா? பதினஞ்சு ரூபா. மகாராஷ்டிராவில் பஸ்ஸு கட்டணம் எவ்வளோ தெரியுமா? பதினெட்டு ரூபா. ஆந்திராவில் பஸ் கட்டணம் எவ்வளோ தெரியுமா? பதினாறு ரூபா. இது எல்லாத்தையும் நீங்கள் இப்போ இது பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒத்து ப ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் பஸ் கட்டணம் குறைவு அப்படிம்பார். அது இவர் கூட்டினதை பற்றி பேச மாட்டார், மற்றவங்க கூட்டினது எவ்வளவு அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாற்றுவார். அதே வழியில் தானே stalin தான் சொல்லிட்டார், எங்கள் அப்பா சொன்னதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு. அதே வழியில் இன்றைக்கி செத்துட்டாங்க ஐம்பத்தி நாலு பேர் அப்படின்னா, ஏன் ஜெயலலிதா ஆட்சியில் ஐம்பத்தி ரெண்டு பேர் செத்தாங்கல்ல, அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதை ஏன் ராஜினாமா, ஜெயலலிதாவை ஏன் ராஜினாமா அப்போ செய்ய சொல்லலை அப்படின்னு கேட்குறாரு. ஜெயலலிதாவை நீங்கள் தான் ராஜினாமா செய்ய சொல்லியிருக்கணும். இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நடந்த உண்மையை சொல்கிறேன்.
எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. இந்த ஏடிஎம்கேக்காரங்களுக்கும் சொல்கிறேன், எடப்பாடி வாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது இதை வச்சு பேசுங்க. அவர் ஜெயலலிதா அவர்களை ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஐம்பத்தி நாலு பேர் கள்ளச்சாராயம் காய்ச்சி இறக்கலையான்னு சொல்கிறார்ல, அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லணும்னு எடப்பாடிக்கு சொல்லி கொடுக்குறேன். இதை சொல்லுங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா மேடம் ஆட்சிக்கு வந்தாங்க, உண்மை. அதுவரை கள்ளச்சாராயம் இவர்கள் இவர்கள் ஆட்சியில் தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை கரை புரண்டு ஓடிச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா வந்த உடனே என்ன பண்ணாங்க, ப ப அதிகாரிகளை சரியான அதிகாரிகளை போட்டு கள்ளச்சாராயம் எங்கேயுமே கிடைக்க விடாமல் பண்ணாங்க. நான் சொல்வது உண்மையாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது, நீங்களே படித்து பார்க்கலாம். அடக்குனாங்க ஃபுல்லாக கள்ளச்சாராயத்தை ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்த உடனே. அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, கள்ளச்சாராயம் எங்கேயுமே கிடைக்கல. டாஸ்மாக்கை தவிர எங்கேயுமே இது இருக்காது சாராயம். கள்ளச்சாராயம் எங்கேயுமே கிடைக்கல. அப்போ என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாலஞ்சு பகுதி, அம்பத்தூருக்கு பக்கத்தில் ஒரு சில பகுதி இருக்குது, அது மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு பகுதியில் என்ன பண்ணால், சாராயம் குடிக்கிறவன் மெத்தனால் அப்படிங்கிற ஒரு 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 இதில் தான் வந்து அந்த பொருளில் தான் வந்து சாராயம் காய்ச்சிருது. கள்ளச்சாராயமும் சரி நல்ல சாராயமும் சரி மெத்தனால் இருக்கணும், அப்போ தான் போதை வரும். இந்த மெத்தனாலை என்ன பண்ணால், கள்ளச்சாராயம் கிடைக்க க கள்ள நல்ல சாராயம் வாங்க பணம் இல்லாதவன், கள்ளச்சாராயம் கிடைக்காதவன் இந்த மெத்தனாலுங்கிற திரவத்தை போய் இப்போ ப்ரைவேட்டில் வாங்கினான். ப்ரைவேட்டில் வாங்கி அதில் தண்ணி ஊற்றி குடித்தான். அதில் தான் ஐம்பத்தி ரெண்டு பேர் செத்தான். அப்போ தான் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள், கள்ளச்சாராயமே கிடைக்கல, அதனால் இவங்களே போய் மெத்தனாலை வாங்கி தண்ணி ஊற்றி குடித்தாங்கன்னு தான் சொன்னாங்களே ஒழிய, கள்ளச்சாராயம் கரை உரண்டு ஓடி ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது ஐம்பத்தி ரெண்டு பேர் சாகலை. இதை stalin புரிஞ்சுக்கங்க, படிங்க. உங்களுக்கு தெரியலன்னா கூட இருக்கிறவங்கள வச்சு படிங்க. உங்களுக்கு இந்த டாய்லெட் பேப்பர் வச்சு ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை ஒரு ஆளை வச்சுருக்கீங்களா, அந்த ஆளை கூப்பிட்டு கேளுங்க, என்னையா ஏதாச்சும் பழைய கதையை சொல்லுங்கன்னு. உங்களுக்கு அப்போ வந்து சண்முகநாதன் இருந்தார் உங்கள் அப்பாவுக்கு. உங்கள் அப்பா எல்லாம் சொல்லுவாங்க, அப்பா என்ன ஞாபக சக்திப்பா அவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நடந்தது எண்பது நடந்ததெல்லாம் சொல்கிறாரும்பாங்க. அவருக்கு ஒரு இதுவும் தெரியாது, ஞாபக சக்தியும் கிடையாது. எல்லாமே சண்முகநாதன் அந்த ஒரு பத்திரிகையும் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருப்பார். அவர் தான் எடுத்து கொடுப்பார், ஐயா அப்போ நடந்தது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, உடனே அதை கருணாநிதி அறிக்கையாக விடுவார். அவராவுக்கும் ஒரு சண்முகநாதன் இருந்தார், உங்களுக்கு ஒரு சண்முகநாதன் இல்லை, பழைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால் ஒன்றுமே தெரியாத விஷயத்தை வச்சுக்கிட்டு எனக்கு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு ஜெயலலிதாவில் சாகலையாங்க, ஜெயலலிதாவில் கள்ளச்சாராயம் கிடைக்கவில்லை, ஆதாரம் வேண்டுமா உங்களுக்கு, நான் எடுத்து தரேன். அப்போ கள்ளச்சாராயம் கிடைக்காம தான் மெத்தனாலை குடித்தாங்க, கள்ளச்சாராயத்தை குடிச்சு யாருமே சாகலை. அப்போ கூட பன்னீர்செல்வம் வந்து அறிக்கை விட்டார். என்ன விட்டாருன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் டாஸ்மாக்கில் எல்லாம் நூறுரூவா, அப்போ நூறுரூவா, இப்போ இரநூறுவா ஆயிடுச்சு, எல்லாம் நூறுரூவாய்க்கு மேலே இருக்குது. கீழே இருக்கக்கூடிய அடித்தளத்தில் இருக்கக்கூடிய இந்த வேலை பார்க்குறவங்கெல்லாம் ப வசதி இல்லாதவன்லாம் குறைந்த விலையில் கிடைக்குதுன்னு குடிக்கிறான். அதனால் டாஸ்மாக்கில் இனிமே நூறு மில்லி பதினஞ்சு ரூபான்னு குறைந்த விலை சாராயத்தை விற்க போகிறோம்னாரு. எதுக்கு?
டாஸ்மாக் இதில் டாஸ்மாக் சாராயமும் குடி கிடைக்காம, கள்ளச்சாராயமும் கிடைக்காம, மெத்தனால் தண்ணியில் ஊற்றி குடித்து சத்தான அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி சாவு வரக்கூடாதுங்கிறதுக்காக அப்போவே பதினஞ்சு ரூபா நூறு மில்லி அப்படிங்கிறத இதே ஓபிஎஸ் தான் அறிவிப்பு கொடுத்தார் சட்டசபையில். அதனால் இதை நீங்கள் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். ஜெயலலிதாவில் ஐம்பத்தி நாலு பேர் சாகலை, அப்போ யாரும் கேட்கலன்னா அங்கே அப்போ கள்ளச்சாராயம் குடிச்சு சாகலைங்கிறத stalin புரிஞ்சுக்கோங்க. ஒரு முதலமைச்சர் ஒன்றுமே தெரியாமல் இப்படியா பேசுகிறது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அவன் ஆக்ஷன் எடுத்திருக்காரு காவல்துறையில். என்ன ஆக்ஷனு? நேற்று சொன்னபடி எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த எஸ்பியை பார்த்தா direct S P D direct I P S மாதிரி தெரியுது. அவங்கள பலிகடா ஆக்கிட்டீங்க. எஸ்பி வந்து டைரக்ட் ஐபிஎஸ்க்காங்க மாவட்டத்தை பூரா அங்கே போய் என்னத்தை பண்ணுவாங்க? நீங்கள் யாரை பண்ணியிருக்கணும்? நீங்கள் யாரை பண்ணியிருக்கணும்னா அந்த எந்த இதில் செத்தாங்களோ அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ இவங்களெல்லாம் குற்ற வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கணும். ஆபத்தான பொருளை குடித்து உயிர் இது பண்ணுறதா இருந்தால் அது ஒரு ஆக்சிடெண்ட்டு, உயிரே போயிருக்குன்னா அதை தடு காப்பதற்கு தடவு தவறிய அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கிறவங்கள பூரா வழக்கு போட்டிருக்கணும். அவங்க மேலே டூ not ஃபோரில் நீங்கள் வழக்கு போட்டிருக்கணும். அதுக்கு அடுத்தது அங்கேயே வந்து இது இருக்குது, மதுவிலக்கு பிரிவு தனியாக இருக்குது, கள்ளக்குறிச்சியிலே இருக்குது. அந்த அதிகாரிகளை பூரா நீங்கள் வழக்கு போட்டிருக்கணும். அவனுக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். செஞ்சீங்களா? செய்ய தெரியாது உங்களுக்கு, செய்ய தெரியாது உங்களுக்கு. நீங்கள் வச்சுருக்கிற அதிகாரி அவருக்கும் எது சட்டமும் தெரியாது, ப பழைய கதையும் தெரியாது. நீங்கள் அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். எடுக்காது. எல்லாத்துக்கும் மேலே நேற்று சொன்னல, உளவு பிரிவு கான்ஸ்டபிள்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இருப்பான், ஒரு ஆள் இருப்பான். இவனுக்கு அந்த லோக்கல் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற அவன் அந்த போலி லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருப்பான். போலீஸ் இன்ஸ்பெக்டர் பயப்படுவார், அப்படியே அவன் உளவு பிரிவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவான்னு மரியாதை கொடுப்பார். ஆனால் அந்த உளவு பிரிவு கான்ஸ்டபிள் இவங்க யாரை போடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த ஏரியாக்காரனையே போடுவாங்க. அவன் என்ன பண்ணுவான், ஏரியாக்காரன் அவனுக்கு நிறைய பேர் தெரியும்ல, அவன்கிட்ட போய் இவன் லஞ்சம் வாங்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிகிட்டே உளவு பிரிவில் சொல்லிடுவேன்னு சொல்லி இவன் ஒரு தனி சாம்ராஜ்யம் நடத்துவான். அவன் தான் சொல்லியிருக்கணும், உளவு பிரிவை சேர்ந்தவன் தான் வந்து அலர்ட் பண்ணியிருக்கணும். அப்போ அவன் ரூபாயை வாங்கிட்டு அலர்ட் பண்ணாதனால அந்த உளவு பிரிவு கான்ஸ்டபிளை சஸ்பெண்ட் டிஸ்மிஸ் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணீங்களா? இல்லை அவனை அரெஸ்ட் பண்ணணும்ல. நீங்கள் ஏன் பண்ணலைன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள் உளவு பிரிவு போலீஸ்காரனை போட்டிருக்கிறது யாரை போட்டிருக்காங்க? லோக்கலால் போட்டிருக்காங்க. ரெண்டாவது, மூணு வருஷத்துக்கு மேலே அந்த உளவு பிரிவு கான்ஸ்டபிள் அங்கே இருக்கக்கூடாது. இருந்தால் நான் சாராயம் காய்ச்சுறவன், மண் அள்ளுறவன் எல்லாரோடையும் இவன் தொடர்பு ஏற்படுத்தி லஞ்சத்தை வாங்கிட்டு அவனை பற்றிய விஷயங்களை உளவு பிரிவுக்கு சொல்லாமல் காப்பாற்றிக்கிட்டு இருப்பான். ஆக காவல்துறை வந்து அப்படியே சீரழிஞ்சு போயிருக்கு. சிஸ்டமே வந்து கொலாப்ஸ் ஆகி அப்படியே நாசமாக போயிருக்கு. அந்த சிஸ்டமே எந்த நிர்வாகமும் ஒழுங்காக நடக்கலை. காவல்துறையில் இருக்கக்கூடிய காவல் நிலையமும் ஒழுங்காக இயங்கலை.
அவர்கள் தவறு செய்தால் காட்டி கொடுக்க வேண்டிய உள உளவு பிரிவு ஒழுங்காக செய்யலை. நீங்கள் அதுக்கான போட்ட போலீஸ்காரங்களும் சரியான ஆட்களை போடவில்லை. அதனால் இப்போ ஸ்டாலினுக்கு சொல்கிறேன், உளவு பிரிவு கான்ஸ்டபிள் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற அத்தனை பேரையும் தூக்குங்க. ரெண்டாவது, லோக்கல் ஆள் எவனையுமே அங்கே கான்ஸ்டபிளாக போடாதீங்க. மூணு வருஷத்துக்கு மேலே யாரையும் அங்கே இருக்க விடாதீங்க. அப்போ தான் உளவு பிரிவுக்கு தகவல்கள் சரியாக வந்து சேரும்.